அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா சிஎஃப்சி ப்ளஸ் வந்து கருங்கல்பாளையம் சந்தைக்கு நம்ம நண்பர் ஒருத்தர் வீடியோ பார்த்துட்டு வந்திருக்காரு. இந்த சரௌண்டிங் வந்தங்காட்டி அப்படியே அவருக்கு டெலிவரி பண்ணிட்டு போயிடலான்ட்டு அண்ணங்கிட்ட 2 பாக்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காரு. அண்ணங்கிட்ட கொடுக்கலான்ட்டு வந்திருக்கோம். அண்ணா வணக்கம். நீங்கள் வந்து தாராபுரத்துலேருந்து வர்றீங்க. நம்ம கான்டாக்ட் நம்பர் யூஸ் பண்ணியிருந்தா அங்கேயே டெலிவரி பண்ணியிருக்கலாம். இங்கே வந்துட்டீங்க. சரி ஓகேண்ணா. இந்த ப்ராடக்ட் தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கீங்க. எப்படி யூஸ் பண்ணணும் என்ன ஏதுன்னு டீட்டெயில் தெரியுங்களா?
கேமரா பார்.
தெரியாது. வீடியோவில் வந்து ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்கிறேங்க. ஓகே, இந்த மாதிரி சிஎஃப்சி ப்ளஸ் தேவைப்படுற நண்பர்கள் இதோட பயன்கள் என்னென்னு ஒரு வீடியோவே போட்டிருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுபோக இந்த ப்ராடக்ட் தேவைப்படுதுன்னா என் நம்பரை வந்து ஸ்க்ரோல் பண்ணுறோம், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அட்ரஸ் வந்து தெளிவாக அனுப்பிச்சிங்கன்னா பேமெண்ட் பண்ணிங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணியிருக்கோம். ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி, மிக்க நன்றி. சரி ஓகே.
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
மாடு வேலை முடிச்சு எடுத்துட்டு போறோம்.
எங்க விழுத்துற?
நீங்க வாங்கிருக்கீங்களா? அப்படியே ஒரு சின்ன இன்ட்ரோ மட்டும் கொடுத்துருங்க.
மாட்டோணுங்களா இல்லையா?
இல்ல இல்ல அப்படியே பேசுங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்கண்ணா?
நாங்க மங்களம்.
மங்களம்.
ஆமாங்க
இப்ப வந்து வத்தக்கரை ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணா?
என்னங்க 50 ரூபா சொன்னாங்க. 43 43 3 3.
45க்கு. நல்ல 3க்கு நல்ல பெரிய தரமான மாடு. பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
பால் என்ன ஒரு 3 3 லிட்டர் கட்டணும்.
3 3 கிடைக்கும்.
ஆமாங்க.
சரி ஓகே. எப்படி விலை பரவாயில்லைங்களா?
எல்லாம் கொஞ்சம் வச்சுட்டாங்க.
இதே வந்து கண்ணுல இந்த இளங்கண்ணா இருக்கும்போது எத்தனை வந்து வருண்ணா?
வருங்க, 5 வருங்க.
5 கேரண்டியே வரும்.
ம் வரும்.
சரி ஓகே. நீங்க எப்படி பாலுக்கோசரம் வாங்கிட்டு போறீங்களா இல்லை வீட்டு தேவைக்கோசரம்?
வீட்டுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு. ஆமாங்க.
சரி ஓகே, ரொம்ப சந்தோஷம். வணக்கம் மக்களே. நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் ஈரோடு மாவட்டம் ஈரோடு மாவட்டத்துல சீனாபுரத்தில் நடக்கிற மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா வத்தக்கறவை மற்றும் கண்ணு மாடுகளோட விற்பனை விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். கைம்பால் மாடுகள், கண்ணு மாடுகள் விதவிதமா ரகமா இருக்கு. ஓகே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா வத்தக்கறவை இந்த சந்தையில வந்து விலை கொஞ்சம் கம்மியாவே நல்லா தரமான மாடுகளை வாங்கலாம். அப்படியே என்ன விலை வருதுன்னு கேட்டுருவோம். மாடு பாக்குறதுனால ஜம்முன்னு இருக்கு, கலர் ஃபுல்லா நல்லா சத்த மாடு கட்டிட்டாங்க. வணக்கம் வணக்கம். மாடு மறுபடியும் பேரம் பேசிட்டு இருக்கேன். அது என்ன ரேட்டு சொல்லு, என்ன ரேட்டுக்கு முடிஞ்சீங்க அந்த மாடு? அப்படியே மாட்டுக்கிட்டு போயிரு.
அண்ணா அது 44 ரூபா சொல்லிச்சுங்கண்ணா.
44.
ஆமாங்க.
சரி சரிங்க.
40 ரூபாயின்னு முடிஞ்சிருக்குண்ணா.
40 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. இது பால் அளவுல எத்தனை கொடுத்துட்டு இருக்கீங்க?
பால் ஒரு 6 வடி வருங்கண்ணா.
6 படி வரும் கேரண்டி.
ஆமாங்கண்ணா. 4 பல்லு கிடைறீங்க.
இது பல்லு 4 பல் கிடாரி.
ஆமாம், 4ங்க. அது 44 சொல்லிச்சுங்க, 40 ரூபாய்க்கு விலை முடிஞ்சிருக்குங்க.
44. 40 ரூபாய்க்கு வேலை முடிச்சிருச்சு. எந்த ஏரியாவுக்கு வாங்கிட்டு போறாங்க?
நான் அவங்க கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூருங்கண்ணா.
கோயம்புத்தூருங்களா? சரி ஓகேண்ணா. மாடு நல்லா பாக்குற ஜம்முட்டு இருக்கு.
அது கட் பண்ணி.
அண்ணா வணக்கம்.
சொல்லுங்க.
நீங்க சீனாபுரம் சந்தைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா இல்லை ஏற்கனவே வந்துருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் வந்துட்டே தான் இருக்கிறோம்.
நீங்க வந்து எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர். இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி வாங்கியிருக்கீங்க?
ஒன்று தான் வாங்கிக்கிறோம்.
பத்தக்கரவை.
வத்தக்கரவை
எப்படி நல்ல தரமான மாடுங்களா?
தரமான மாடு தான் எடுத்துக்கிறோம். இன்னும் 2 மாடு எடுக்கணும்.
இன்னும் 2 மாடு எடுக்கணும்.
எடுக்கணும்.
இப்படி ஃபார்ம் வச்சிருக்கீங்களா இல்ல பால் சேல்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கீங்க?
வாங்கல, நாங்கள் சேல்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி ஓகேண்ணா. உங்க பேரு?
ராசுங்க.
ராசு. சரிங்க. அப்படி இங்க ஒரு மாடு கிடாரி ஒன்று முடிச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க. கண்ணோட போகுது. நல்ல படா சைஸ் கிடாரி, பத்தக்கரை மாடு. அப்படியே மேட்டுக்கு வந்தோம்னா நிறைய மாடு இருந்துட்டு இருக்கு. ஆமாப்பா, நல்ல பெரிய நல்ல பெரிய தரத்துல இருக்கிற வத்தக்கறவை எல்லாமே பாக்குறது நல்ல ஜம்முன்னு இருக்கு. நல்ல நெட்டு நீளமான கடை. மந்தல போய் கேட்டுருவோம் டீட்டெயில்.
ஓ ஓ ஓ தம்பி வீடியோ எடுத்துக்கலாமா? அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் சேலம்ண்ணா.
சேலம் முத்துநாயக்கன்பட்டிங்களா?
ஆ ஆ ஆமாம்.
இன்னைக்கு வந்து எத்தனை மாடுகள் கொண்டாந்துருக்கீங்க வத்தக்கரவை?
இன்னைக்கு ஒரு 13 மாடு கொண்டு வரோங்க.
13 உருப்படி.
ஆ
எல்லாமே என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருதுண்ணா?
அண்ணா 30,000, 35,000, இது 42,000.
ம்,
இங்கே பாருங்க, இது 47,000.
இது 47 செனை.
இது செனை. ஆ செனை மாதிரி டெஸ்ட்டில் இருக்கு.
எல்லாமே பால் அளவு எத்தனை கொடுக்கும் ஆவரேஜா?
அண்ணா பால் 10 லிட்டரு, 12 லிட்டரு.
10 12 கொடுக்கும்.
ஆ
இதெல்லாமே உங்களுக்கு தான்.
ஆமாம், இது எல்லாமே எங்களுக்கு தான்.
சரி ஓகே. இது நீங்க சொன்ன விலையில இருந்து அனுசரிச்சு தருவீங்களா?
ஏதோ 1000 500 முன்ன பண்ண தரலாம்.
1000 500 முன்ன பின்ன தரலாம்.
ஆ
இந்த மாதிரி மாடுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
சரி ஓகே. உங்க நம்பரையும் தர முடியுமா?
ஆ அப்படியே நோட் பண்ணிக்கோங்க.
அப்படியே சொல்லுங்க.
8667759899.
899. பேருங்க?
பிரபு.
பிரபு.
ஆ ஆ ஓகே.
சரி ஓகே. இது எல்லாமே முத்துநாயக்கம்பட்டியிலிருந்து வந்திருக்கிற மாடு தான். பார்க்குற நல்லா தரமா இருக்கு. எல்லாமே வத்தக்கறவை ப்ளஸ் சினை மாடுகளும் கொண்டாந்துருக்காங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் யூஸ் பண்ணிட்டு நேரில் வந்து பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கலாம் நண்பர்களே. இரு நான் அந்தல போயிடுறேன். லைனே நின்றுட்டு இருக்கு, மாடு இறங்கிட்டு இருக்கு. ஓகே, நம்ம அப்படியே உள்ள போவோம். ஃபுல்லா நெட்டு நீளமான HF கிடாரி ரத்தக்கறவை. இடையில ஒரு மாடு கிட்டத்தட்ட 4 உருப்படி எல்லாமே டாப் குவாலிட்டி மாடுன்னே சொல்லலாம். 4-5 உருப்படி டாப்ல இருக்கு. அப்படியே மாடை ஒரு வியூ பார்த்துருவோம். மொட்டை மாடு பிளஸ் 2 மொட்டை மாடு, ஒரு 2 கொம்பு மாடு இருக்கு. எல்லாமே மடிக்கால் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு மாடுகளுக்கு. தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்துருக்கீங்க?
ஒரு 20 ரூபாய் வந்திருக்குண்ணா.
20 உருப்படி இருக்கு.
ஆமாம்
ஃபர்ஸ்ட் இந்த மாடு பார்த்தா நல்லா லட்சணமா இருக்கிறது. இது வந்து என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா, இது ஒரு 64 ரூபா வரும்ண்ணா.
65 4.
4
எத்தனை லிட்டர் பால் அளவு கொடுக்கும்?
பால் ஒரு 10 லிட்டருக்கு மேலே வரும்ண்ணா.
10 லிட்டர். எல்லாமே 10 லிட்டர் மேல வருமா?
ஆ மேலே வரும்ண்ணா.
எல்லாமே நல்லா பெரிய தரத்துல இருக்கிற கிடாரிய.
ஆமாண்ணா.
இது எப்படி?
ஈத்து போட்ட மாடுங்க. கெடேரிங்களா ஈத்து போட்ட மாடுங்க. ரெண்டா நீத்து மாடு.
அதாவது ரெண்டாம் நீத்து வத்தக்கரவை மாத்தி சொல்லிட்டோம்.
ஆமா ஆமா, வத்தக்கரவை மாடு.
இது வந்து என்ன ரேட்னா கொடுப்பீங்க? ஒவ்வொன்றும்
நான் பேசின அனுசரிச்சு கொடுத்துடலாம்ண்ணா.
ஸ்டார்டிங் ரேட்டு
ஒரு 40 ரூபாயிலிருந்து இருக்குண்ணா மாடு.
40 ரூபாயில இருந்தே இருக்கு. 40 ரூபாயில இருந்தே இருக்குன்னு இருக்காங்க. எல்லாமே நல்ல பெரிய மாடு, நெட்டு நீளமான மாடு, பண்ணைக்கான மாடு. இப்பவே வத்தக்கரவிலே 10 லிட்டர் ஆவரேஜா கொடுக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது போக இதுவே பூரா அவங்களுக்கு தான்.
இதெல்லாம் என்ன ரேட் வரும்?
நான் அதான் எல்லாம் ஒரு 40 ரூபா ரேஞ்சில இருந்து இருக்குண்ணா.
40 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்.
ஸ்டார்டிங்ண்ணா.
இந்த டாப் குவாலிட்டியில 4 மாடு வச்சிருக்கீங்க, அது என்ன ரேட் வரும்?
அண்ணா இது ஒரு 55 ரூபா ஃபைனலாக கொடுத்துடலாம்.
55 ரூபாய்க்கு மேல.
ஆ மேலே.
சரி ஓகேம்மா. இந்த மாதிரி மாடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
63 741 60 725.
சரி ஓகே. இது வந்துட்டு போதுங்க.
இல்ல இல்ல, பட்டுட்டா அப்புறம் என்ன பண்ண? ஆங்கில பாட்டாவே கொண்டு போயிரு. இது அப்புறம் கூட எடுக்கலாம்.
எல்லாமே நல்லா டாப் குவாலிட்டியான மாடு.
இது மாடன் பறந்து
நம்ம பார்த்த மாட்டை தான் பார்த்துட்டு இருக்காங்க. பெரிய மாடு, சரியான மாடுன்னு சொல்லலாம். எங்க அப்பா ஆனா கொஞ்சம் நான் சந்தையிலே பெரிய மாடு. வெறும் 55 ரூபா ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க ஃபைனல். 55 ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய மாடாங்கிற மாதிரி தான். இன்னைக்கு வந்து எல்லாமே வத்தக்கரைகள் பூராமே பிரம்மாண்ட மாடுகள் தான்.
வெளியூட்டு குணத்தை குணத்தை எல்லாம் பாருங்க.
அது போக சைஸ் மாடுகளும் நிறைய வந்திருக்கு.
என்ன வாங்கணும் பார்த்துக்கோ.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கை கறவை பிளஸ் செனை வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சுங்கிறாங்க. நல்ல மடிக்கால் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு பாக்குறது. இது வந்து என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு கேட்டலாம். அருமையான சேவலை சட்டை. ஆனா வணக்கம்,
என்ன?
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
சிவகிரி.
சிவகிரி. இப்ப இந்த செனை கை கறவை மாடு வந்து செனைன்னு இருக்கீங்க.
ஆமாங்க, 3 மாதம் கன்ஃபார்ம்.
எத்தனை மாசம் செனைண்ணா? 3 மாசம் செனை கன்ஃபார்முங்க. இது வந்து என்ன ரேட்னா வருது?
நாங்கள் 50 ரூபா சொல்கிறோம், 42 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
42க்கு மோதுறாங்க.
ஆமாம். ம்.
இது பாலளவுல எத்தனை வரும்?
பால் 2 நேரத்துக்கு 5 லிட்டர் வருங்க.
2 நேரம் சேர்த்து 5 லிட்டரு.
ம்.
இப்போ வத்தக்கரவையிலேயே
மற்ற கரையில் கறந்து பார்த்தே ஒரு கேரண்டி
கறந்து வார்த்தை கேரண்டி கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
இப்போ இது வந்து கண்ணு இடிச்சுன்னா எத்தனை வருங்க?
10 10 வரும்.
10 10 20 கேரண்டி.
10 20 லிட்டர் கேரண்டி வரும்.
நீங்க என்ன ரேட்டு மட்டும் சொல்றீங்க ஃபைனல்?
ஃபைனலாக 45 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
ஃபைனல் 45 சொல்றீங்க. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
ஆமாம், நாங்கள் வியாபாரி.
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 இந்த மாதிரி அதிக பால் திறன் கொடுக்கக்கூடிய மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்க.
எத்தனை உருப்படிகள் கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவசம் ரெகுலராக 10 மாடு இருக்கு.
10 மாடு இருக்கும். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
9788510272.
272. பேர்னா?
Palanisamy, Karavalasu, Sivagiri.
Sivagiri காரவலசுங்களா?
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேங்க.
அதே மாதிரி இன்னைக்கு வந்திருக்கிற மாடுகள் எல்லாமே பாக்குறதுக்கு நல்லா கறவை திறன் அதிகமா இருக்கிற மாதிரி மடி ஏத்தத்தோட தான் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா வீடியோ எடுத்துக்கலாமா? வேண்டாம். சரி ஓகே, இப்படி காமிச்சிட்டு போயிடுவோம்.
பால் ரெண்டு ரெண்டே காலம் வியாபாரம்.
நல்லா புரியல.
கண்ணு மாடு. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற வந்து சிந்து கிராஸ்லயே கண்ணு மாடு ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. கண்ணு கால கண்ணு கிடாரி கண்ணானா?
கிடாரி கண்ணு.
கிடாரி கண்ணோட வந்திருக்கு. இந்த மாடு வந்து பால் அளவுல எத்தனை கொடுக்குங்க? பால் பால் 3 3 கொடுக்கும்.
பால் 3 லிட்டர் தான் இருக்கு.
சிந்து மாடு கிராஸுங்களா? சிந்து மாடு கிராஸ் 3 3 லிட்டர் பால் கொடுக்குங்கிறாங்க. இது வந்து என்ன விலைக்கு சொல்றீங்க?
37 ரூபா சொல்லுது.
37 சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
32.
32 கேக்குறாங்க. சரி, இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? இல்ல சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி, ஓகேங்க. கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்க?
10 நாள் ஆச்சுங்க.
10 நாள் தான் இருக்கும். சரிங்க.
அந்த சேவல மாடு.
எங்க 30,000 மாடு 20,000.
30,000 ரூபா மாடு 20,000 விற்குது. ஓகே, இந்த பதிவை நம்ம இதோட முடிச்சிடலாம் நண்பர்களே. இந்த மாதிரி நல்ல ரத்தக்கறவை, கை கறவை, கண்ணு மாடுகள் இல்லைன்னா நம்ம சீனாபுரம் சந்தைக்கு வாங்கலாம். எல்லாமே மும்முரமா இருக்காங்க. அதனால அப்படியே வீடியோ கட் பண்ணிடுவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா. வணக்கண்ணா.
இந்த கடாரி வந்து என்ன ரேட்டு வருங்க?
விலை 30 ரூபா சொல்கிறேண்ணா.
30,000 சொல்றீங்க. எத்தனை நாளான கடாரிங்க?
இது வருஷம் ஒரு வருஷம் 3 மாதம் இருக்குண்ணா.
ஒரு வருஷம் 3 மாசம். என்ன ரகத்துலண்ணா சார்? ஹெச்எப்லையா ஜெர்சிலையா?
எச்சப்பண்ணா.
ஹெச்எப். நல்லா நெட்டு நீளமான கடாரி, ஒரு வருஷம் 3 மாசம் ஆனது.
நான் பல்லு போடல.
பல்லு போடல. என்ன ரேட்டு சொல்றீங்க?
30 ரூபா சொல்கிறாங்க, 25 ரூபாய் கேட்குறாங்க.
25 ரூபாய்க்கு கேட்குறாங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
4 ரூபா சேர்த்து 26 ரூபா கொடுத்துடலாம்.
27ன்னா கொடுத்துடலாம், 6ன்னா கொடுத்துடலாம். சரி, ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் வாங்குறதுக்கு அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
96 88 41 45 70ங்கண்ணா.
70 பேருண்ணா?
கணேஷ் சென்னிமலை.
சரி, ஓகே.
சரிங்கண்ணா, நன்றி.